இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலர் முன் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம் அன்பர்களே. தைத்திருநாள் அப்படிங்கும்போது காலச்சக்கர புருஷம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்க வேண்டியிருக்கு. மேஷராசியிலிருந்து பார்க்கும்போது பத்தாவது இடம் கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல, தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் உள்ள நுழைகிறார். இது ரொம்ப முக்கியமான நிகழ்வு. ஏன்னா உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது வந்துடும். இன்றைய நாளிலிருந்து தேவர்களின் பகற்பொழுது ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால்தான் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் நல்ல நிகழ்வுகள் எல்லாம் உண்டு. பதினஞ்சாம் தேதியே நம்ம வந்து தைப்பொங்கல் வச்சுருவோம். அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் அப்படின்னாக்கா காலையில் ஒன்பதே முக்கால்லேருந்து பதினோரு மணி வரைக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கு விருத்தி யோகம், கௌளவகரணம் என்கிற யோக கரணங்கள் உண்டு. ஜேஷ்டா நட்சத்திரம் என்கிற கேட்டையின் நட்சத்திரம், துவாதசி திதி. அன்றைய நாளில் ரொம்ப விசித்தமான நாள். வியாழக்கிழமை குருவாரம் தை பிறக்கிறது. அதனால் எதிர்பாரா எதிர்பாராத நேரத்தில் காத்தோட கூடின மழை வருவதற்கும் இந்த வார வருட அந்த மாத பலனாக உண்டு. நல்ல தொழில்துறையிலே நல்ல ஸ்ட்ரென்த்தாக இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ப்ராப்பர்ட்டி எல்லாம் நிறைய கிடைக்கும். ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் வச்சுன்னு க்ரோத் நிறைய இருக்கும், விருத்தின்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும். முக்கியமாக அரசியல்வாதிகளுக்கு அவங்களுக்குள்ள நிறைய குழப்பங்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த தை மாதத்தின் பலனாக அமையும். எல்லாருக்கும் தங்கம் வெள்ளியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. இந்த தை மாதத்தில் தங்கம் வெள்ளி மேலும் வளரும். ஏன்னா திருமணங்களில் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால ஏறு முகம் அப்படிங்கிறது தான் இருக்குது. வக்கரகதியில் குருவேர் இருக்கிறார். அவர் திரும்பி ரெட்ரோகேஷன் முடித்து திரும்பி அதிசாரமாக போனாதான், நார்மலாக அவர் கடகராசிக்குள்ளே போனாதான் இறங்கும். அது வரைக்கும் ஏறு தான் செய்யும். அதனால் ஏறு முகத்தில் தான் இதுவும் இருக்குது.
இந்த கேட்டை நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பித்த சந்திரனின் பயணம் கேட்டை நட்சத்திரமாக முடியும். இருபத்தி ஒம்போதாம் தேதி தை மாதம் முடியக்கூடியதும் கேட்டை நட்சத்திரத்தான் முடியும் இந்த வருஷம். இந்த மாதம் கும்பரவிக்குள்ளே போகக்கூடிய அந்த காலகட்டம் வரைக்கும் இப்படி தான் இருக்க போகுது. கிரகங்கள் எல்லாம் எங்கெங்கே இருக்க போகிறதுன்னு பார்க்கும்போது சூரிய பகவான் மகர ராசிக்குள்ளே வந்துடுவார். மாதக்கோளான சுக்கிரனும் தொடர்ந்து அவரோட இருப்பார் மகர ராசியில். வருடக்கோளான ராகு கும்பராசிக்குள்ளரையும் கேது சிம்ம ராசிக்குள்ளே இருப்பாங்க. வருடக்கோளான சனி பகவான் மீன ராசியில் இருப்பார். மகர ராசிக்கு அதிபதி அவர் மீன ராசியில் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருப்பார், ராசியின் மூணாம் இடத்துல. குரு வக்கரகதியிலே மிதுனத்தில் இருப்பார். தன்னுடைய பார்வையை எங்கே செலுத்துறார்? சூரியனின் இரண்டாம் இடமான கும்பராசிக்குள்ள செலுத்துவார். அதுமாதிரி சூரியனின் பன்னெண்டாம் இடமான தனுசு ராசி மேலேயும் வைப்பார். சூரியன் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து பத்தாம் இடமான துலா ராசி மேலேயும் வைப்பார். செவ்வாய் புதன் இவர்கள் அனைவருமே இரண்டு பேருமே இருக்கக்கூடியது தனுசு ராசியில் இருப்பாங்க. குருவினால் பார்க்கப்படுவார்கள். மாதம் ஆரம்பம் அப்படி தான் இருக்கார். சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால விருச்சிக ராசியில் அமர்கிறார். இந்த செவ்வாய் அமர்ந்திருப்பது தனுசு ராசியிலிருந்து நாலாம் பார்வையாக சனி பகவானையும் பார்ப்பார். சனி பகவானுக்கு மூன்று விதமான பார்வை உண்டு. மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியும், ஏழாம் பார்வையாக கன்னிராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியும் பார்ப்பார். அதனாலே பல விதத்திலும் நல்ல பலன்களும் செலவுகள் கட்டுக்குள்ளும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாதம் சந்திக்க இருக்கிறோம். முக்கிய நிகழ்வு தை அமாவாசை, வசந்த பஞ்சமி, சூரியனின் ஜெயந்தியான ரத சப்தமி, தைப்பூசம் என்கிற பௌர்ணமி, வடலூரில் ஜோதி தரிசனம், இது எல்லாமே இந்த மாதத்திலே ரொம்ப நோட்டபுளான விஷயங்கள். அதனால் இந்த மாதத்தை நம்ம பொங்கல் வச்சு கொண்டாடுறோம். வாழ்க்கையின் வளங்களும் நலங்களும் எல்லாருக்கும் வருவதற்கு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி சூரியனை வழிபட்டு ஆத்மகாரகனை நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் இந்த காலத்தில் இருக்குது. இதை மனதில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு தொடர்ந்து காண்போம், வாருங்கள். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே.
உங்கள் ராசிநாதனான சூரியன் இவர் ஆறாம் இடம் என்கிற மகர ராசிக்குள்ளார் செல்வது மகர சங்கராந்தியாக கொண்டாடப்படுகிறது. Makara Sankranti almost through out the வேர்ல்டுன்னு சொல்லலாம். அப்படி எல்லா இடத்துலையும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. தமிழர் பண்டிகைன்னு சொல்கிறோமே சார், உலகம் ஃபுல்லாகவே கொண்டாடுவாங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு சங்கராந்தின்னு சொல்லுவோம். அப்படி ரொம்ப உசித்தமான பண்டிகை. ஏன் அப்படின்னாக்கா சூரியன் நடுநிலையில் இருக்குது. அந்த பக்கம் ப்ரா ப்ராஃபிட், இந்த பக்கம் ப்ராஃபிட் அப்படிங்கிற ரெண்டு பக்கம் எனர்ஜியை பாஸ் ஆன் பண்ணுவார். அப்போது உங்களுக்கு ரெண்டு பக்கமுமே வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்குமே லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை சூரியன் உட்கார்ந்துருவார். தட்சிணாயன புண்ணிய காலத்திலேருந்து உத்தராயண புண்ணிய காலத்துக்கு இவர் பிரேறுகிறார். இது ரொம்ப முக்கியமான காலகட்டம். அதனால் உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இதில் பல விதத்திலும் உங்களுக்கு பலன்கள் ஜாஸ்தி இருக்கும். ஆறாம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம், பொருள் வரவு எல்லாம் வந்துடும். பணம், லாபங்கள், புதிய வரவுகள். அஷ்டமத்தில் சன் சனின்னு உட்கார்ந்து பயந்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதம் நல்லாயிருக்கும். இந்த மாதம் சூப்பராக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். குருவின் கடாட்சம் கோடி புண்ணியம் சார். குடி பார்க்குறார். எப்படி பார்க்குறார்? உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. இதை விட என்ன வேணும்? மனம் போல மாங்கல்யம்னுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் நினச்சது நடக்க போகுது, பயப்பட வேண்டாம். இந்த பீரியட் நல்லா இருக்குது. அஷ்டமத்து சனியை மட்டும் ஓரம் வச்சுருங்க, தூக்கி அந்த பக்கம் போடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். சனி நல்லவர் தான், எந்த ஆப்ஜெக்ட்டும் சனின்னு சொல்கிறாங்க. அதனால் சனி நல்லவர் தான், ஒன்றும் கெடுதல் கிடையாது. அவருடைய பார்வையும் உங்கள் உழைப்புக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியதாக தான் இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய தொழில் அப்படிங்கிற இடத்த அவர் தான் பார்க்குறார். தொழிலை அவர் தான் பார்த்து கொடுக்குறார். கர்மஸ்தானம் அப்படிங்கிறத இடத்துல பார்க்குறாரு. கர்மம் ஸ்தானம்ங்கிற இடத்துல போய் உட்கார்றாரு உங்கள் சூரியன். அப்போ இந்த வாட்டிக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்க போகுது. உங்களுக்கு பதவி உயர்வு, வேலை கிடைப்பு, அப்புறம் குழந்தைகளுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள், வீடு வரை வாகனங்கள் போன்ற விஷயத்திலே முன்னேற்றங்கள், படிப்பு நிலைகளிலே நல்ல முன்னேற்றங்கள், முதலீடுகளிலே நல்ல முன்னேற்றங்கள், கடன் சுமை குறைவது, தொழிலிலே லாபம், வியாபாரத்திலே விருத்தி போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் வரிசையாக லைனப் பண்ணி வச்சுக்கலாம். அழகாக போயிட்டே இருக்கும், கவலைப்படாதீங்க. அரசியல் போன்ற விஷயங்களிலே பொதுஜன தொடர்புகள், அரசியல் பதவிகளிலே நல்ல வாய்ப்புகள், உயர் பதவி எண்ணங்களிலே வரக்கூடிய எண்ணத்தினால் வரக்கூடிய வரவுகள், பணம் கையில் நிறைய நடமாட்டங்கள், இதெல்லாமே இருக்கும். சந்தோஷமான விஷயங்களாக இருக்குது. அப்போ இந்த சந்தோஷமான விஷயங்கள் இருக்கும்போது இதை அப்படி தக்க வச்சுக்கிறதுக்கு எதனா வழி உண்டா அப்படின்னா அதுக்கும் வழி கொடுத்துருக்காங்க சுவாமி. சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கான்னு தானே பயந்தீங்க. மாற்றுத்திறனாளிகளை நீங்கள் பரிகாரத்தின் ஒரு விஷயமாக எடுத்துக்கிட்டு அவர்களுக்கு உங்களால் இயன்ற ஹெல்ப்பை இந்த தை அமாவாசை என்று பண்ணுங்கள். பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி வருது. இருபத்தி மூணாம் தேதி வசந்த பஞ்சமி அன்று வராகி அம்மையை வழிபட்டு அவர்களை வேண்டிக் கொள்ளுங்கள், எனக்கு எல்லா விதத்திலும் நல்லது நடக்கணும்னு. இருபத்தைந்து ரதசப்தமி வருது. அன்றைக்கு சூரியனையே வழிபட்டு சூரிய நமஸ்காரத்தை பண்ணி ஐயா சாமி என்னை காப்பாற்றுன்னு சொல்லுங்கள். அதுபோல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று தைப்பூசம் பூச நட்சத்திரத்தில் வருகிறது. அன்றைய நாளிலே முருகப்பெருமானை வணங்கி எல்லாம் வல்ல முருகப்பெருமான் உங்களை அனைத்து விதத்திலும் காக்க வேண்டும். அதுவும் பழனி ஆண்டவனை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ராஜ அலங்காரத்துடன் நிற்பார் அன்றைக்கி. சந்தோஷமாக வச்சுக்கலாம். வடலூர் வள்ளல் பெருமானை மனதில் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் இது எல்லாமே நல்லது நடக்கும். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கால பைரவ அஷ்டமி இருக்குது. அன்றைய நாள் காலாஷ்டமி, அவசியம் காலாஷ்டமி, பைரவரை வணங்குங்கள். இதெல்லாம் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய நாட்கள். ஜெய ஏகாதசின்னு இருக்குது. ஜெய ஏகாதசி என்றும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஜனவரி முப்பதாம் தேதி இருக்கும். அன்றைய நாளும் நல்ல பலன்களை உங்களுக்கு வெற்றிகரமாக செய்து கொடுப்பார்கள். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுக்கு பன்மடங்காக பெருகி உங்கள் குடும்பத்திலே சுபிட்சமும் நலங்களும் வளங்களும் என்றும் பெருகி நிற்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. காலச்சக்கர புருஷத்தின் ஆறாம் இடத்துக்காரரான உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு இணக்கங்கள் உண்டு. உங்களால் மற்றவர்களுக்கு தொல்லை கிடையாது, மற்றவர்களால் உங்களுக்கு தொல்லை அதிகம் உண்டு. நீங்கள் ஏமாந்து அதனாலே மனது வருத்தப்படுவது என்ற காலங்கள் நிறைய இருந்தது.
போராத்துக்கு உங்களுக்கு ஏழாம் இடத்துல இப்போ சனி பகவான் இருக்கிறதும் ஒரு மனசுக்கு சங்கடத்தை கொடுத்து கொண்டுக்கிற சூழ்நிலை. இது எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கும்போது பஞ்சமஸ்தானம் என்கிற ஐந்தாம் இடத்திற்கு சூரிய பகவான் மகர ராசிக்குள்ளே போகிறார். இந்த இடம் உங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்தும். மற்ற கிரகங்களும் அங்கே வந்து சேரப்போகிறது பதினேழு தேதிக்கு அப்புறம். அதனால் குழந்தைகள் விஷயத்திலே கொஞ்சம் அடிஷ்னலாக கவனம் வைத்துக் கொள்வது நல்லது. எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு பண்ணிட்டு எல்லாரையும் மட்டம் தட்டி நீங்கள் முன்னுக்கு போகலான்னு நினச்சிங்கன்னா உங்கள் கால் நண்டு மாதிரி பிடிச்சி இழுக்கிறதுக்கு ரெண்டு பேர் இருப்பான். அதனால் உங்களுக்கு அவமானம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் எல்லாரையும் அரவணைச்சு நீங்கள் போனீங்கன்னா சரியாக இருக்கும். வேலையில் இடமாற்றங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு, பயணங்கள் மூலியமாக லாபங்கள், அலைச்சல்கள் கொண்ட பிழைப்பு. காசு யாருன்னா கொடுப்பானா மனதிலே நல்ல கற்பனை வளம் கொண்ட எண்ணங்களினாலே உங்களுக்கு துட்டு கொடுத்துனுங்கிறாரு ராகு பகவான். குருவனால் பார்க்கப்படுவதனால ரெண்டாம் இடத்தையும் அவர் தான் பார்க்குறார். அதனால் குரு கடாட்சத்தினால உங்களுக்கு வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. குருவை கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படின்னா பன்னெண்டுக்குரியவனே சூரியன், தந்தையின் அருளே மந்திரம், தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் தந்தையுடைய வார்த்தையே மந்திரமாக பயன்படுத்தி கொண்டீர்களானால் வெற்றி உண்டு. இல்லைன்னா தந்தை ஸ்தானத்தில் யாருன்னா வச்சு இவர்கிட்ட கேட்டு நான் செய்வேன், அவர் சொன்னால் சரி அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய ரூல் அந்த எக்ஸிக்யூஷன் ஆஃப் பவர் அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதை எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு ரைட்டோ தப்பா அவர் சொன்னதாக ரைட் அப்படின்னு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கரெக்டாக ஃபோக்கஸ்டாக போக முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா நீங்கள் வண்டி மாடு அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஓடின்னு ஓடிட்டுருக்கும். அப்போ வண்டி சரியாக போகுமானா போகாது இல்லைங்களா? ரெட்டை வண்டி மாட்டில் ஒரு பக்கம் கிழக்க ஒரு பக்கம் மேற்க ஓடிச்சுன்னா என்ன ஆகும்? வண்டி புரண்டு போயிடும். அப்படி சிக்கலில் நீங்களே வரவழைச்சு கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அதனால் கொஞ்சம் இதுதான் நான் செய்ய போகிறேன், இதுக்கு மேலே பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் இருக்காரே புதன், இவர் அஞ்சாம் இடத்துல போய் உட்காரும்போது புத்தி தடுமாற்றத்தினாலே தான் பிரச்சனையை கொடுப்பார். புத்தி தடுமாறுதுனாலே என்ன பண்ணணும்? வெளியாட்கள்கிட்டருந்து ஆலோசனை வாங்கிக்கிறது தான் நல்லது. அதனால் ஓப்பன் மைண்டடாக தயக்கமின்றி கொஞ்சம் கூட வெக்கமே படக்கூடாது. அதுக்கெலாம் அதை போய் கேட்டுருங்க, கேட்டு பண்ணுங்க.
பணம்லாம் வருமா சார்னா, எஸ், குருவெலாம் உட்கார்ந்துருக்கிறாரு நல்ல இடத்துல தான். அதே போல் சுக்கிரனும் நல்ல இடத்துல தான் வந்து உட்கார போகிறார், மகர ராசியில் தான் வந்து உட்கார போகிறார். பைசாலாம் உண்டு, கவலைப்படாதீங்க. செலவுகள் இருக்கும், செலவுக்கேற்ற வருமானம் உங்களுக்கு உண்டான மாதம்தான் இது. தை மாதத்தில் முக்கியமானது மகர சங்கராந்தி. பொங்கல் முடித்த உடனே பத்தொம்போதாம் தேதி பதினேழாம் தேதி அன்று நமக்கு மாட்டு பொங்கலெல்லாம் முடிஞ்சிடும். பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு பதினெட்டாம் தேதியே அமாவாசை வந்துடும். பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தை அமாவாசை. அமாவாசையை அந்த ஞாயிற்றுக்கிழமை நல்லா தான தர்மங்கள்லாம் செஞ்சு கடவுளை வேண்டிக்கிறது. அதுபோல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி தைப்பூசம், முருகப்பெருமானை நினைந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லது கொடுக்கும். ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி வசந்த பஞ்சமி. அன்றைக்கு நிலத்தத்துவம் அப்படிங்கிற தத்துவத்தில் தான் சூரியன் போய் உட்கார்றார். அதனால் வராகி அம்மையை வழிபடுவதனாலே உங்களுக்கு லாபங்கள் நிச்சயமாக உண்டு. உங்கள் வாழ்க்கையிலே புதிய அத்தியாயத்தை நீங்கள் உங்களுக்கு எழுதி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தில். அதுலேயும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலாஷ்டமி இருக்குது. அந்த காலாஷ்டமியின் போது பைரவரை வணங்குவது, துர்கையை வணங்குவது, மகேஸ்வரனை வணங்குவது எல்லாமே உங்களுக்கு நல்ல லாபத்தை, குரு ஆராதனையை உங்களுக்கு பெற்றுத்தருவதனால் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக என்றும் பலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று இன்னலின்றி ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த இறையருள் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கட்டும். வாழ்க வளத்துடன்.